பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலாக திருப்போரூர் கந்தசாமி உள்ளது. மிகவும் புகழ்பெற்ற கோவில் என்பதால் ஏராளமான பக்தர்கள் விடுமுறை நாட்கள் மட்டும் முருகருக்கு உரிய நாட்களில் சுவாமி தரிசனம் மேற்கொள்ள வருவது வழக்கம். முருகருக்கு பல்வேறு வேண்டுதல்களை வேண்டி காணிக்கை செலுத்துவது வழக்கமாக உள்ளது. இதில் பக்தர்கள் தங்க காசு, தாலி, கண்மலர், வெள்ளிவேல், நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், வெளிநாட்டு நாணயங்கள் என உண்டியலில் பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கு ஏற்ப நிரப்பி காணிக்கை செலுத்துவார்கள். 6 மாதங்கள் கழித்து இன்று திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் உண்டியல் திறக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ராஜலட்சுமி, செயல் அலுவலர் குமரவேல், ஆய்வாளர் பாஸ்கரன் முன்னிலையில் இன்று உண்டியல் திறக்கப்பட்டு பணம் எண்ணப்பட்டது. இதில் 52 லட்சம் ரூபாயும் 289 கிராம் தங்கமும் 6920 கிராம் வெள்ளியும் உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தினர். பணம் எண்ணிக்கொண்டிருந்த போது உண்டியலில் விலை உயர்ந்த ஐபோன் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது யாருடைய செல்போன் என்ற ஆய்வு மேற்கொண்டதில் சென்னை அம்பத்தூர் விநாயகர்புரத்தை சேர்ந்த தினேஷ் என்பது தெரிய வந்தது. இதனிடையே ஏற்கனவே தினேஷ் கடந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குடும்பத்துடன் கோவிலுக்கு வந்த போது பணம் போட முயன்ற போது செல்போன் உண்டியலில் தவறி விழுந்து விட்டதாக கோவில் நிர்வாகத்திடம் அறநிலையத்துறையிடமும் புகார் அளித்திருந்தார். இதனையடுத்து அவருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அவரும் உண்டியல் என்னும் இடத்திற்கு வந்து செல்போனை பெற முயன்ற போது கோவில் நிர்வாகத்தினர் உண்டியலில் போட்ட அனைத்து பொருட்களும் முருகனுக்கே உரியது, உங்களுக்கு செல்போன் கொடுக்க முடியாது, வேண்டுமென்றால் உங்களுடைய தரவுகள் வேறு செல்போனுக்கு மாற்றிக்கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளனர். இதனை கேட்ட தினேஷ் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார். செல்போனை பெற்றுக்கொள்ளலாம் என வந்தவருக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. ஏற்கனவே இவர் சென்னையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறையில் மனு அளித்து எனது செல்போனை மீட்டுக் கொடுக்கும்படி மனு அளித்துள்ளேன் என தெரிவித்ததை தொடர்ந்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு அதன் பிறகு செல்போன் ஒப்படைப்பது குறித்து அதிகாரிகள் முடிவெடுப்பார்கள் என கூறி அவரை திருப்பி அனுப்பினர்.